சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கந்தர் அலங்காரம். இதுக்கு முந்தைய பதிவை பார்க்கணும் விரும்புனீங்கன்னா இந்த வீடியோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போ பாருங்க. இன்னைக்கு பாடல் அறுபத்தி ஒன்றுலேருந்து எண்பது வரைக்கும் உள்ள பொருள் விளக்கம் பார்க்க போகிறோம். பாடல் அறுபத்தி ஒன்றோட பொருள் விளக்கம். ஐம்பூதங்களையும் விட்டு அறிவற்று உடல் உணர்வற்று இறைவனை நாடக்கூடிய வழியையும் மறந்து செல்றப்போ தன்னோட முனைப்பு அற்று எனது என்ற பற்றும் நீங்கி மனம் ஒடுங்கி முருகனோட திருவருள் உணர்வோட ஒன்றுபட்டு நிற்கிறவங்களுக்கு அவன் என்னைக்குமே அருள் புரிவான். பாடல் அறுபத்தி இரண்டோட பொருள் விளக்கம். சிவபெருமானுக்கு அணிகலனாய் விளங்குறது எலும்பு மாலை, திருமாலுக்கு மாலை துளசி, முருகனோட திருவடிக்கு அழகாய் விளங்குறது தேவர்களோட மணி முடிகளும் கடம்ப மலர் மாலைகளும். அவனோட கையில இருக்கக்கூடிய வேலுக்கு அழகூட்டுவது கடலும் சூரனும் கிரௌஞ்ச மலையும். பாடல் அறுபத்தி மூன்றோட பொருள் விளக்கம். உமையம்மைக்கு இடது பாகம் கொடுத்த சிவபெருமானுக்கு ஓம்கார பொருளை உரைத்தவன் தான் இந்த வேலாயுத பெருமான். அவனோட கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அவனை வணங்குங்க. அவன் செய்யக்கூடிய சோதனைகள் அருளோட வெளிப்பாடுதான். அவன்கிட்ட அழுது புலம்புங்க, தொழுது வணங்குங்க. உள்ள முருகி செய்யக்கூடிய வழிபாட்டால எல்லாமே கை கூடும். பாடல் அறுபத்தி நான்கோட பொருள் விளக்கம். எருமை மேல வரக்கூடிய யமனே, உன்னை வெட்டி திரும்பி பார்க்காமல் ஓட வைப்பேன், விடமாட்டேன். கொடூரம் செய்த சூரனை வீழ்த்திய வேலாயுதம் ஏந்திய முருகன் எனக்கு முன்னிலையில் இருக்கின்றான். யமனே, உன் உடமையை எடுத்துக்கொண்டு புறப்படடா, வேலாயுத படை என் கையில் உள்ளது. பாடல் அறுபத்தி ஐந்தோட பொருள் விளக்கம். யானைகள் எட்டு திசை ஓடவும் மலைகள் அழியவும் தோகையை உடைய மயிலை வாகனமாக கொண்ட குமர வேலே, உயிரை பறிக்கும் எருமை மீது வரும் யமன் பாச கயிற்றை வீசி இழுக்கும் போது அதிலிருந்து விடுபட உன் அருளை வேண்டுகின்றேன். அறுபத்தி ஆறோட பொருள் விளக்கம். நீர்க்குமிழி போன்றது இந்த உடல், பாடுபட்டு தேடிய செல்வம் நம்மில் நிலைக்காது, மின்னல் போல தோன்றி மறையும். எனவே பசியோட வருபவர்களுக்கு ஏதேனும் உண்பதற்கு வழங்குங்கள். வேலை ஏந்திய குமரன் மீதும் பக்தியும் அன்பும் செலுத்துங்கள். பாடல் அறுபத்தி ஏழோட பொருள் விளக்கம். மத நீர் ஒழுக்கையும் மத்தகத்தையும் துதிக்கையையும் கொடூர குணத்தையும் சிறிய கண்ணும் உடைய ஐராவதத்தால் வளர்க்கப்பட்ட தேவ சேனையுடன் குறிஞ்சி நில வள்ளியம்மையையும் சேர்ந்து மகிழ்பவனும் பன்னீர் தோல் உடையவனுமாகிய விளங்கும் உன்னை அடைவதற்கு மனித பிறவி பெற்றும் உன் திருவடியை வணங்க மறந்தேனே. பாடல் அறுபத்தி எட்டோட பொருள் விளக்கம். வேலை பிடித்த முருகன் திருவடியில் ஆசையில் அலையும் மனதை ஒடுக்கி ஒருநிலைப்படுத்தி அடியவர்களுக்கு உலகம் அழியும் காலத்தில் தேவர்களும் அழிவர், பார்வதி கூத்தினை ஆடுவர், சிவன் எதிரில் நின்று நடனம் புரிந்து சதாசிவம் ஆவார். அதற்கு மேலான ஓம்காரத்துடன் முருகன் அருள் கிடைக்கும். பாடல் அறுபத்தி ஒன்பதோட பொருள் விளக்கம். சிவனுக்கு பிரணவத்தை உரைத்தவர் யமன் சினமுற்று வந்தால் அவன் என்ன செய்ய முடியும்? அவன் கோபத்தை அடக்கி அவன் கையில் உள்ள திரிசூலத்தை முருகன் தந்த ஞானாயுதத்தால் பிளந்து எறிவேன். பாடல் எழுபதோட பொருள் விளக்கம். கண்ணுக்கு துணையாக உள்ளது அவன் பாதங்கள், நம் வார்த்தைக்கு துணையாக இருப்பது அவனோட திருப்பெயர்கள். முற்பிறவியில் செய்த பாவங்களை போக்க துணையாக உள்ளது அவன் பன்னிரு தோள்கள். பயப்படும் நமக்கு துணையாக இருப்பது திருச்செங்கோட்டில் உள்ள கந்தவேலும் அவன் மயில் வாகனுமே ஆகும். பாடல் எழுபத்தி ஒன்றோட பொருள் விளக்கம். தோல் கருவி போல உடலை காற்றை அடக்கி உயிர் வலியை முறித்து காற்றை உணவாக்கி இந்த உடம்பை துன்பப்பட செய்வதால் என்ன பயன்? சிவனின் மூல தத்துவத்தை அறிந்து அவன் குருவான முருகப்பெருமான் விளக்கிய கருத்துக்களை உங்கள் உள்ளத்தில் நிலைத்திருக்க செய்யுங்கள். பாடல் எழுபத்தி இரண்டோட பொருள் விளக்கம். சிவந்த மேனியுடைய கந்தனே, திருச்செங்கோட்டில் உறைபவனே, வேல் பிடித்த அரசனே, செந்தமிழ் இலக்கிய முருகனே, வள்ளியின் கணவனே, சந்தனமும் கடம்ப மாலையும் கொண்டவனே, நீல மயில் வாகனனே, உன்னை சாகும் வரை மறக்காமல் நினைப்பவர்களுக்கு ஒரு தாழ்வும் வராது. பாடல் எழுபத்தி மூன்றோட பொருள் விளக்கம். ஆறுமுகம் கொண்ட அண்ணலின் வரவும் இரவும் பகலும் வெளியும் உள்ளும் சொல்லும் வடிவழகும் இறுதியும் ஒன்று என்று என்னிடம் வந்து என்னை பற்றி நிற்கும். அது எனக்கு மன ஒடுக்கத்தை தருகிறது, என்னை தன்வசமாக்கி கொள்கிறது. ஒப்பற்ற பேரின்பம் இதுவென்று கூற முடியாத ஒன்று. பாடல் எழுபத்தி நான்கோட பொருள் விளக்கம். பாம்பை அணிந்த சிவனாரின் மகன் அருள் பெறவும் உள்ளம் அன்புடன் புறா என்னும் மாலை அணிந்தவனும் தண்டை அணிந்தவனுமான அவன் திருவடிகளை வணங்க வேண்டும். ஐம்புலனின் தொல்லையை நீக்க வேண்டும். மனதில் துடிதுடிப்பு ஒழிய வேண்டும். இரவு பகல் இல்லாத இடத்தில் தியானத்தில் இருப்பது எளிய செயலாகும். பாடல் எழுபத்தி ஐந்தோட பொருள் விளக்கம். பழனியில் அரசாளும் முருகனின் திருநாமத்தை சொல்லி தியானியுங்கள். அவன் அடியார்களில் திருவடிகளை வணங்குங்கள். முருகா என்று உருகி வணங்குங்கள். பசி என வந்தவர்களுக்கு ஒரு பிடி சோறு கொடுங்கள். செல்வத்தை வழங்குங்கள். விம்மி விம்மி அழுங்கள், கூத்தாடுங்கள். அவனை தவிர வேறு அடைக்கலம் இல்லை. பாடல் எழுபத்தி ஆறோட பொருள் விளக்கம். கிரௌஞ்ச மலையை பிளக்க வேலாயுதம் விட்டவன் திருத்தணிகையில் இருக்கும் குமரவேல். அவன் திருவடிகளை வணங்காத தலையும் பார்க்காத கண்களும் வணங்காத கைகளும் பாடாத நாவும் பிரம்மதேவர் பிழை செய்து படைத்த தவறானவன் என்றே எண்ண தோன்றும். பாடல் எழுபத்தி ஏழோட பொருள் விளக்கம். மீன் போன்ற கண்களை கொண்ட பெண்களை அடைய விரும்பி காமத்தில் மயங்க வேண்டாம். வெள்ளிமலை போல கால் கொண்டவன் இந்திரன். அவன் மனைவி இந்திராணியை தாலி அருந்து விடாதபடி அரக்கர்கள் மீது வேலை வீசிய கந்தன் திருவடியை வணங்கி மகிழுங்கள். பாடல் எழுபத்தி எட்டோட பொருள் விளக்கம். வேலை போற்றி வணங்காமல் இருக்கின்றீர்கள். கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று இருந்தால் யமன் ஒரு நாள் வருவான். அவன் அழைத்து செல்லும் போது நீங்கள் அணிந்திருந்த நகைகளையும் உங்கள் மனைவியையும் உங்கள் வீட்டையும் உங்கள் பண பையையும் யாரும் அனுபவிக்காமல் செய்து விடுவான். உங்களுக்கு மெய்யறிவு இல்லாததுதான் இதற்கு காரணம். பாடல் எழுபத்தி ஒன்பதோட பொருள் விளக்கம். பந்தாடும் பெண்களை பார்த்து கண்கள் மயங்குகின்றன. அவர்கள் பார்வை பட்டாலே போதும் என்று உள்ளம் உருகி துயர் அடைகின்றீர்கள். என்ன செய்வேன்? வேலை பிடித்த முருகா, கடம்ப மலர்கள் பூத்து குலுங்க திருத்தணிகை மேல் நிற்கும் தணிகை வேலே, தேவர்கள் நகரை காத்த பெருமானே, இந்த பெண்களிடம் இருந்து என்னை காத்தருள்க. பாடல் எண்பதோட பொருள் விளக்கம். யமன் எருமை மீது ஏறி என் முன் வந்தால் மலமற்ற துயரும் முக்தி அளிப்பவரும் மேரு மலையை வளைத்தவரும் முப்புறம் எரித்தவரும் நெற்றிக்கண் கொண்டவருமான சிவனை வலது பகுதியில் கொண்ட அன்னை சக்தியின் தவ புதல்வனே, மயில் மீது வந்து எனக்கு காட்சி தருக.
இதோட பாடல் எண்பது பொருள் விளக்கம் முடிஞ்சது. அடுத்த ஒரு பதிவுல அடுத்த இருபது பாடல்களோட பொருள் விளக்கம் பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவு நோட்டிபிகேஷனா உங்ககிட்ட வரும். நீங்களும் முருகனை பற்றி இன்னும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.